அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயிது அகத்னா மீசாகக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர ஹுதூ மா ஆத்தைனாக்கும் பிகுவத்தி வஸ்மஉ. இன்னும் நாம் உங்களிடம் ஒப்பந்தத்தை பெற்றுக்கொண்ட பொழுது தூர் மலையை உங்களுக்கு மேலே உயர்த்தினோம். உங்களுக்கு நாம் கொண்டு வந்த வேதத்தை பலமாக பற்றி கொள்ளுங்கள், நமது வார்த்தைகளுக்கு செவிசாயுங்கள் என்றோம். காலூ சமிஅனா வ அசைனா, நீர் சொன்னவற்றை நாம் செவியுற்றோம், ஆயினும் நாம் சம்மதிக்கவில்லை, மாறு செய்தோம் என்றார்கள். வ உஷ்ரிபூ ஃபீ குலூபிஹிமுல் இஜ்ல பிகுஃப்ரிஹிம், அவர்களின் மறுப்பின் நிமித்தம் அவர்களின் உள்ளங்களிலே காளை கன்றினை வணங்கும் விருப்பம் ஊற வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் பரிபூரணமான அல்லாஹ்வை நிராகரித்ததனால் அவர்களின் உள்ளங்களிலே இணை வைத்து வணங்கும் வணக்கத்தின் ஆர்வம் ஊறி கடினமாய் பதிந்துள்ளது என்பது கருத்து. குல் பிஅஸமா யஅமுருக்கும் பிஹி ஈமானுக்கும் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் உங்கள் தௌராத் வேதத்தை நம்பிக்கை கொண்டவர்கள் என்றிருந்தால் உங்களுடைய நம்பிக்கை வெறுக்கத்தக்க செயலை செய்ய எதை ஆணையிடுகிறதோ அது கெட்டுவிட்டது என கூறுவீர்களாக. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.